maharashtra மாநிலம் பாராமதியில் நிகழ்ந்த விமான விபத்தில் அஜித் பவார் உயிரிழந்திருக்கிறார். மும்பையிலிருந்து புறப்பட்ட ஒரு மணி நேரத்தில் இந்த விமான விபத்து நிகழ்ந்திருக்கிறது. விமானம் கட்டுப்பாட்டை இழந்து தரையிறங்கும் போது விமானம் விபத்தை சந்தித்திருக்கிறது. இந்த விமான விபத்தில் அஜித் பவார் உட்பட 5 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். பாராமதியில் நடைபெற்ற விமான விபத்தில் துணை முதல்வர் அஜித் பவார் மரணமடைந்திருக்கிறார். இது குறித்த தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நம்முடன் பாதுகாப்பு வியூக நிபுணர் நிரஞ்சன் நம்முடன் இணைந்திருக்கிறார். நிரஞ்சன் சார், வணக்கம். இந்த விமான விபத்துக்கான காரணங்கள் என்னவா இருக்கலாம், அது குறித்து உங்களுடைய பார்வையை நீங்கள் முன்வைக்கலாம்.
ரெண்டு காரணங்கள் அடிப்படையா இருக்கும் இது மாதிரி விபத்துல. ஒண்ணு, இயந்திர கோளாறுன்னு சொல்லுவாங்க, டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்வாங்க. விமானத்திலேயே ஏதாவது ஒரு ஃபால்ட் இருந்ததுன்னா இது மாதிரி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் தனி விமானம் சொல்லும் போது சிறிய ரக விமானமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ சிறிய ரக விமானங்கள்ல இது மாதிரி தரையிறங்கும் போது நடந்திருக்கிறதுனால பேர்டு ஹிட்டா கூட இருக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு பறவை வந்து அதோட இன்ஜின்ல கிராஷ் ஆயிருந்தா கூட நடந்திருக்கலாம். இல்ல லேண்டிங் கீர்னுவாங்க, அதோட டயர்ஸ் அது வந்து விடுபடலைன்னா இறங்கும் போது, தரை இறங்கும் போது அப்பயும் வந்து கிராஷ் லேண்ட் ஆயிருக்கலாம். ஸோ எது வேணாலும் நடந்திருக்கலாம். அப்படி கிராஷ் லேண்ட் ஆச்சுன்னா முதல்ல அஃபெக்ட் ஆகுறது அதுல இருந்து வரக்கூடிய பொறியால ஃபியூசலேஜ் அப்படின்வாங்க. அதோட விமானத்துல இருக்கக்கூடிய எரிபொருள், மிச்ச எரிபொருள் இருக்கு பாருங்க, பாத்தீங்களா, அது வரைக்கும் டேமேஜ் ஆச்சுன்னா, அது வரைக்கும் தீ பத்திக்கிச்சுன்னா உடனே விமானம் வந்து சுக்குநூறா சிதறிடும். ஸோ இதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து முதல் கட்டமா நம்ம பார்க்க வேண்டியது உயிர் சேதம் எவ்வளவு இருக்கு, எத்தனை பேர் உயிர் பொழைச்சிருக்காங்கன்னு எடுத்து பார்த்தோம்னா யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தகவல்கள் வருகின்றன. ரெண்டாவது, ஒரு maharashtraவோட ஒரு துணை முதல்வர், கிட்டத்தட்ட சரத்பவாரோட அடுத்த கட்ட தலைவரா அவர் இருந்துட்டு இருந்தாரு. இன்னும் என்சிபியோட தலைவரே அவர் தான். சரத்பவாரோட கட்சி எல்லாமே அவர் கட்டுப்பாட்டுல தான் இருந்தது. ஸோ இது என்ன மாதிரியான சம்பவம் என்பதற்கு டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட் வந்து மத்திய அரசும் சரி, சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரியும் சரி, maharashtra அரசும் சரி ஆணையிடும் சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இது நாச வேலையாவும் இருக்கலாம், அதையும் ரூல் அவுட் பண்ண முடியாது. ஸோ எல்லா ஆங்கிள் இருந்தும் அவங்க டிஜிசிஏ வந்து ஒரு கமிட்டி போட்டு அதுல என்கொயர் பண்ணுவாங்க.
நிரஞ்சன் சார், இப்போ இந்த மாதிரியான சிறிய ரக விமானங்களையும் இந்த பிளாக் பாக்ஸ் மாதிரியான ஏதாவது விஷயங்கள் இருக்குமா? உங்களுடைய வாய்ஸ் அந்த ரெக்கார்ட்ஸை வந்து பதிவு செய்து வைக்கிறதுக்கு அது கிடைக்கப்பெற்ற அடுத்த கட்ட விவரங்கள் நமக்கு தெரியப்படலாம் இல்லையா?
ஆமா, எல்லா விமானங்களையும் அது மேண்டேட்ரி இல்லாம எல்லாம் இருக்காது. அதை வச்சுதான் அது எப்படிப்பட்ட கிராஷ்ன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு 2009 செப்டம்பர் மாசம் ஆந்திர முதல்வர், அன்றைய ஆந்திர முதல்வர் ராஜசேகர் ரெட்டி இதே மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்து போனாரு. அதோட பிளாக் பாக்ஸை வச்சுதான் அதுக்கப்புறம் அது இயந்திர கோளாறா இல்ல பைலட் எரரா இல்ல நாச வேலையான்னு சொல்லிட்டு பல்வேறு கோணங்கள்ல அதை விசாரிச்சு கடைசியில அது வந்து வெதர், அதாவது அங்க இருந்த சூழல், மழை பெய்ததுனால இடி மின்னல் எல்லாம் இருந்ததுனால அந்த இயந்திரம் பழுதடைஞ்சது, பறக்கிற ஹெலிகாப்டர் பழுதடைஞ்சதுன்னு சொல்லி தெரிய வந்தது. ஸோ அதே மாதிரி இங்க வந்து அங்க இருக்கிற சூழல்ல காரணமாவா, இல்ல விமானத்திலேயே ஏதாவது இன்ஜின் பழுதா, இல்ல பேர்ட் ஹிட்டா, இல்ல லேண்டிங் கீர் ஓப்பன் ஆகலையா, இத இல்ல ஏதாவது நாச வேலையா, இதெல்லாம் பிளாக் பாக்ஸை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதுக்காக டிஜிசிஏ எப்படியும் என்கொயரி போடுவாங்க. அதை வச்சுதான் நம்மளுக்கு வந்து அதுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். பிளாக் பாக்ஸை ரெக்கவர் பண்றதுக்கு வெயிட் பண்ணணும், அதுக்கு டைம் எடுக்கும். முதல்ல செதறி கிடைக்கிற உதிரி பாகங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்ந்து அதை பத்தி முதல் கட்ட விசாரணை நடத்துவாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட விசாரணை, அது எந்த நாட்டோட பிளேன் அப்படின்ட்டு, எந்த ரக விமானம், எந்த நாட்டை சேர்ந்தது, இதை பத்தி எல்லாம் கூட அவங்க அலச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அது எத்தனை வருடங்களாக அது பயன்பாட்டில் இருந்தது. ரெண்டாவது, அந்த பைலட்டுங்களுக்கு எத்தனை மணி நேரம் அவங்க விமானத்தை ஓட்டிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. இது எல்லாத்தையும் வந்து கருத்தில் கொண்டுதான் என்கொயரியை வந்து அவங்க நடத்துவாங்க.
நிச்சயமா நிரஞ்சன் சார், இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி சார். பாராமதியில் நடைபெற்ற விமான விபத்தில் அஜித் பவார் மரணமடைந்திருக்கிறார். VSR விமான நிறுவனத்தின் லியாஜெட் 45 ரக விமானத்தில் அஜித் பவார் பயணித்ததாக தகவல்கள் கிடைக்கப்பெற்று இருக்கின்றன. அந்த விமானம் தரையிறங்கிய போது இந்த விமான விபத்து நிகழ்ந்திருக்கிறது. மும்பையிலிருந்து காலை 8 மணிக்கு புறப்பட்ட விமானம் 45 நிமிடங்களில் விமான விபத்தில் சிக்கியிருக்கிறது. 1959 பிறந்த அஜித் பவார் maharashtra அரசியலில் செல்வாக்குமிக்க தலைவராக திகழ்ந்தவர். பல முறை maharashtra வின் துணை முதல்வராகவும் நிதி அமைச்சராகவும் பணியாற்றியவர் அஜித் பவார். 2023 NCPயிலிருந்து பிரிந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அரசில் இணைந்தார். பாராமதி தொகுதியில் அசைக்க முடியாத சக்தியாக திகழ்ந்தவர் அஜித் பவார்.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் 30,000க்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல 30% லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல 60% லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல 30% லாபமா கிடைக்குமா? ஆனா 100% செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் 1450 per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.